ஸ்டார்ட் பண்ணும்போது நான் ரொம்ப நர்வஸாக இருந்தேன் ஃபங்க்ஷன்ஸ் கூட நர்வஸாக இல்லை பட் இன்னைக்கு ரொம்ப நர்வஸா இருந்தேன் அப்பாவோட அங்கிளோட கதை வந்து கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் கதை நான் வந்து எல்லாருக்கிட்ட சொல்ல வேண்டிய ஒரு கடமை எனக்கு இருந்தது கொஞ்சம் பயம் இருந்தது பட் பட் ஐ திங்க் எல்லாரும் அது புரிஞ்சுக்கிட்டீங்க அந்த கதையை நான் சரியா சொல்லனாலும் அதை கரெக்டாக ரிசீவ் பண்ணிட்டீங்க ஐம் வெரி ஹாப்பி அபவுட் இட் அண்ட் தேங்க்யூ எவ்ரி ஒன் ஃபார் கம்மிங் ஒவ்வொருத்தரை பத்தி தனி முறையில் அவங்க கிட்ட நான் அவங்க கிட்ட நான் தனியாக பேசி அவங்கள வாழ்த்துடுறேன் பட் இந்த ஸ்டேஜ் வந்து ஜென் மார்ட்டின் அவரோட ஸ்டேஜ் இது ஸோ ஜென் யூ டன் எப்படின்னா ஒண்டர்ஃபுல் ஜாப் இன் இந்த மூவி மியூசிக் இஸ் கிரேட் அண்ட் ஐ திங்க் மை பிரதர் இஸ் வெரி லக்கி டு ஹேவ் யூ ஆஸ் இஸ் ஃபர்ஸ்ட் மியூசிக் டைரக்டர் அண்ட் ஆல் த சாங்ஸ் அப் கம் அவுட் ரியலி வெல் நாங்கள் நானும் கிருஷ்ணா சேர்ந்து உங்களை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறோம் அது எங்களுக்கே தெரியும் ஆனாலும் வேற வழி இல்லை எல்லாப்பாட்டி ரிட்டாகணும் ஒரு புது டீம் சேர்ந்து படம் பண்ணும்போது சாங்ஸ் தான் ரொம்ப முக்கியம் எஸ்பெஷலி ஃபார் லவ் ஸ்டோரி சாங்ஸ் அண்ட் மியூசிக் தான் வந்து ஆடியன்ஸோட காலிங் கார்டு அப்போதான் படம் பார்க்கவே வருவாங்க எஸ்பெஷலி டெபியூ டெபியூட்ஸ் வந்து இவ்வளோ பேர் இருக்காங்க படத்துல ஸோ உங்க மியூசிக் தான் இட்ஸ் கன்வெர்ட் டே ஆடியன்ஸ் வந்து கன்வெர்ட் ஆகுறது உங்க மியூசிக்னால மட்டும்தான் அதனால தான் இந்த டார்ச்சர் வேற வழி இல்லை எங்களுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தாங்கணும்னு நினைக்கிறேன் இன்னும் ரீ ரெக்கார்டிங் போயிட்டு இருக்கு ஃபுல்லா முடியல எல்லாமே லாஸ்ட் மினிட் வரைக்கும் நாங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கோம் பட் ரியலி ஹாப்பி அண்ட் ரியலி ப்ரவுட் டு பி ஸ்டாண்டிங் ஹேர் அண்ட் தேங்க்ஸ் டு த மீடியா ஸோ பத்திரிகை நண்பர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி நான் வந்து ஒரு ஹீரோ ஆரம்பிச்சு இன்னைக்கு ஒரு ப்ரொடியூசர் ஒன்பதாவது படம் வந்து இந்த ஓஹோ இந்த பேபிஸ் ஆர் நைன்த் ஃபிலிம் அண்ட் சார் சொன்னார் ஐஸ்வரி கணேஷ் சார் தட் நெக்ஸ்ட் த்ரீ ஃபிலிம்ஸ் ஆர் வித் தம் இன் கொலாபரேஷன் வித் வேல்ஸ் அதுக்கப்புறம் கப்பல் ஆஃப் அதர் ஃபில்ஸ் ஆர் கமிங் அப் ஸோ ஆஸ் அ ப்ரொடக்ஷன் ஹவுஸ் எம் க்ரோயிங் ஆல் திஸ் இஸ் ஹேப்பன் ஓன்லி பிகாஸ் ஆஃப் மீடியா ஐ வ் ஆல்வேஸ் டூ திஸ் எப்போவுமே நான் சொல்லியிருக்கிறேன் மீடியா எனக்கு கொடுத்த சப்போர்ட் கொடுத்த விமர்சனங்கள் கொடுத்த ஃபீட்பேக் நான் ஒவ்வொரு ரிவ்யூ போய் படிப்பேன் ஒவ்வொரு ஃபீட்பேக் போய் படிப்பேன் ஸோ இது எல்லாமே வந்து மீடியா எனக்கு கொடுத்ததுனால தான் நான் இம்ப்ரூவ் பண்ணிகிட்டே இருந்தேன் என்ன அண்ட் இதே மாதிரி என் தம்பிக்கும் நீங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் நம்புகிறேன் அண்ட் ஃபைனலி த ஆடியன்ஸஸ் ஆஃப் தமிழ் சினிமா ஐ திங்க் தேர் ஆல்வேஸ் சப்போர்டிங் கிரேட் கான்டென்ட் அண்ட் இப்போ நடந்த டூரிஸ்ட் ஃபேமிலி சக்ஸஸ்ல நம்ம அதை கிளியராக பார்த்துட்டோம் அண்ட் டிராகன் எவ்வளோ பெரிய சக்சஸ் ஸோ யூனோ நம்ம பார்த்துட்டு தொடர்ந்து வந்து ஒரு நல்ல கண்டென்ட் கொடுக்கும்போது தமிழ் சினிமாவோட ஆடியன்ஸ் வந்து அதை பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுது அந்த விதத்தில் ஐம் வெரி கான்பிடென்ட் ஓஹோ எந்த பேபி படத்துக்கும் நம்ம ஆடியன்ஸ் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவாங்க அண்ட் இந்த படத்தை வந்து என்ஜாய் பண்ணுவாங்க ஸோ தேங்க்யூ ஒன் சில பேரை நான் இங்கே விட்டுருந்தா தப்பா அனுச்சிக்காதீங்க டைம் ஆயிடுச்சு பட் துரை என்னோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் அவர் பத்தி நான் கண்டிப்பாக பேசினோம் துரை வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் படத்துலேருந்து பழக்கம் அது வந்து எனக்கு ஞாபகம் இல்லை அவர் சொல்லும் போதுதான் எனக்கு ஞாபகம் வருது வெணிலா கபடி குழு படத்துலேருந்து அவர் அந்த ஒர்க் பண்ணிக்கிறார் சுசீந்திரன் சார் கூட அது ரொம்ப லேட்டராக நாங்கள் மீட் பண்ணும்போது அவர் சொன்னார் ஸோ கோவிட் டைம்ல எஃப்ஐஆர் ரிலீஸ் ஆகும்போது மார்க்கெட்டிங் ரொம்ப குரூஷியலா இருந்தது ஏன்னா யாருமே தேட்டருக்கு வரல ஸோ அப்போ ஒரு பயம் எனக்கு எப்படி வர ஏன்னா என்னோட படம் வந்து செகண்ட் வேவ் அப்புறம் ரிலீஸ் ஆனா ரெண்டாவது படமும் சம்திங் லைக் தட் அப்படிதான் இருந்தது ஐ திங்க் ஃபர்ஸ்ட் படமும் விஷாலோட படம் ஸோ என்னோட படம் ரெண்டாவது படமா இருந்தது அண்ட் எனக்கு பயங்கர பயம் எப்படி மக்கள் கிட்ட போய் சேர்க்க போறோம் அப்படின்னா அப்போதான் துரை பத்தி கேள்விப்பட்ட அவர் வந்து மார்க்கெட்டிங் கம்பெனி டெக்னு ஒரு கம்பெனி வச்சு ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு அப்போ ஒருத்தர் துரை இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது தான் துரை நல்லா தெரியுமே எனக்கு இதுக்கு முன்னாடி கூட நம்ம மாவீரன் கிட்ட உள்ள ஒர்க் பண்ணோம் இவ்வளோ பெரிய கம்பெனி வச்சிருக்காரா அப்படின்னு கேட்கும் போது நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன் இருந்து துரை கேம் இன் டு விஷ்ணு விஷா ஸ்டுடியோஸ்ன்னு சொல்லுவேன் நான் அந்த எஃப்ஐஆர் பாட்டோட ப்ரமோஷன்ஸ் பத்தி எல்லாருமே பேசினாங்க அந்த டைம்ல அண்ட் மக்களை வந்து நாங்கள் தேட்டருக்கு வர வச்சோம் அந்த டைம்ல இட் இஸ் வெரி குரூஷியல் ஸோ துரை ஹட் பிளேட் அ மேஜர் பார்ட் இன் இட் அண்ட் அதுக்கப்புறம் கட்டா குஸ்தி டூ அதுவும் வந்து துரை ஐ மீன் கட்டா குஸ்தி படம் அதுவும் வந்து துரை தான் வந்து மார்க்கெட்டிங் பார்த்தாரு அப்படி துரை என் லைஃப்குள்ள வந்தாரு அண்ட் தென் ஹி இஸ் ஆல்சோ ப்ரொடியூசர் இப்ப என் கூட வந்து சேர்ந்துருங்க நம்ம சேர்ந்த படங்கள் ப்ரொடியூஸ் பண்ணலான்னு இப்போ டி கம்பெனியா இருக்கிற துரையோட கம்பெனி இப்போ குட் ஷோவா மாறி இருக்கு ஸோ எனக்கு தெரிஞ்சு உங்களோட படமே ஒரு குட் ஷோவா இருக்கும்னு நான் நம்புறேன் ஸோ தேங்க்யூ துரை ஏன்னா ப்ரொடக்ஷன் இஸ் நாட் ஈஸி அட் ஆல் இங்கே இருக்கிற ப்ரொடியூசர்ஸ் பெரிய பெரிய லெஜெண்ட்ஸ் உட்கார்ந்து இருந்தாங்க தமிழ் சினிமாவோட பெரிய லெஜெண்ட்ஸ் அண்ட் டைம் கிளம்புனாங்க அபவுட் ஏன் எனக்கு இவ்வளோ பெரிய ஒரு சப்போர்ட் தேவைப்பட்டுச்சுங்கிறது அவங்களுக்கு கண்டிப்பா தெரியும் மக்களுக்கும் புரியும் ஏன்னா ஒரு ப்ரொடக்ஷன் ஒர்க்ஸ் யூனிட் அந்த யூனிட் வந்து கரெக்டா இருந்தா மட்டும்தான் படங்கள் நல்லா வரும் டைரக்டருக்கு என்ன வேணுமோ அதை ஆஸ் ப்ரொடக்ஷன் நம்ம டெலிவர் பண்ணணும் ஸோ அந்த அந்த விதத்துல எனக்கு துரை கிடச்சது ஒரு மிகப்பெரிய பிளெஸிங் அண்ட் லாஸ்டா நான்

குபேரா இருந்து எல்லா படங்களும் கிடைச்சிருக்காரு இதுக்கப்புறம் மக்கள் கையில இருக்கு கண்டென்ட் கையில இருக்கு அபவுட் அண்ட் கிருஷ்ணா ஐ திங்க் தோ வி டோன்ட் வெரி இம்பி ஹாவ் டு டாக் அபவுட் ஏன்னு சொல்லிடுறேன் அவருக்கு அண்ட் ஆல்வேஸ் ரெடி டுனி ஏதாவது ஒரு ஃபீட்பேக் கொடுத்தா உட்காந்து கேட்டு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணலாமா இல்லையா அப்படிங்கறது ஒரு மைண்ட் செட் இருக்குல்ல அது வந்து ரொம்ப ரேர் அந்த மைண்ட் செட் வந்து கிருஷ்ணாக்கு இருக்கு என்ன ஃபீட்பேக் கொடுத்தாலும் ஒரு கிரிட்டிசிசம் கொடுத்தாலும் அதை ஏத்துக்கிட்டு சரி வாங்க சார் உட்கார்லாம் சரி பண்ணலாம் இல்ல இது எப்படி பண்ணலாம் இல்ல அதை எப்படி பண்ணலாம்னு ரெடியாவே இருப்பாரு இந்த ஒரு குவாலிட்டியை கிருஷ்ணா இஸ் டேக் யூ ஐ நான் முன்னாடி கூட சொல்லியிருக்கேன் உங்ககிட்ட இப்போ இந்த மேடையிலும் அதை சொல்றேன் இந்த ஒரு குவாலிட்டி உங்களை வந்து எங்கயோ ஒரு இடத்துக்கு கொண்டு போகுது ஐ பி சிட்டிங் அண்ட் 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 கிளாப்பிங் ரூட்டிங் ஃபார் ஃபார் யூ யூ ஏன்னா ஆர் மை ருத்ரா என்னோட ரொம்ப க்ளோஸ் டேரக்டர் ருக்காந்திர ராம் அவருக்கு தெரியும் நான் எவ்வளோ நச்சு ஸோ உங்கள் ஃபீலிங்லாம் நீங்கள் ஷேர் பண்ணிக்கலாம் அதை தான் நீங்கள் இதுல வச்சிருக்கீங்க நான் டேரெக்டரா நீ டேரக்டரான்னு அது எனக்காக தான் வச்சீங்க நல்லாவே தெரியும் பட் ஐ ஹோப் திஸ் மூல் டர்ன் அவுட் சக்ஸஸ் அண்ட் வில் ஹாவ் மோர் பன் இன் தியூச்சர் நான் கிருஷ்ணா கிட்ட இப்பே கேட்டுட்டேன் படம் நடக்கும் போதே கேட்டுட்டேன் இது வந்து நான் சில டைரக்டர்ஸ் கிட்ட மட்டும் தான் கேட்டிருக்கேன் ராம்கிட்ட கேட்டிருக்கேன் படம் நடக்கும் போதே முண்டாசுபட்டி என் கூட அடுத்த படம் பண்ணுங்கன்னு சொன்னேன் ராம் வரல அப்படி சுத்தி முத்தி திருப்பி கஷ்டப்பட்டு எங்களுக்கு நடந்தது ராட்சசன் ராட்சசன் ஹிட் ஆனது திருப்பி ராம் கிட்ட கேட்டேன் ராம கூட படம் பண்ணுங்க திருப்பி வரல அதுக்கப்புறம் திருப்பி ஏதோ கடல் பிணைத்தால திருப்பி மூடாவது படம் இரண்ட வானம்னு பண்ணிட்டு இருக்கோம் இந்த மாதிரி ரவி கிட்ட கேட்டிருக்கேன் இன்டர்நெட் நாளே ரவி மனு கிட்ட கேட்டிருக்கிறேன் என் ஒர்க் பண்ண சில டைரக்டர்ஸ் இப்போ ஆரியன் டேரக்டர் கிட்ட கேட்டிருக்கிறேன் கிட்டேயும் இந்த மேடையில் நான் பதிவு பண்ணிடுறேன் இவங்க எல்லார்கிட்ட நான் தனியாக தான் கேட்டிருக்கிறேன் ஸோ அதை நடக்கல இந்த வாட்டி நான் மே மேடையில் பதிவு பண்ணீங்களான்னு இருக்கிறேன் எங்களை என் கூட நீங்கள் படம் பண்ண ஓகே இந்த வாட்டி நீங்கள் ஓடக்கூடாது பார்த்துக்கோங்க ஸோ தேங்க்யூ ஸோ மச் தேங்க்ஸ் ப்ரெஸ் இவ்வளோ நேரம் உட்காந்து எங்களை எங்களை ஆடியோ லான்ஸில் வந்து கலந்துக்கிட்டீங்க அண்ட் ஒரே கேள்வி மட்டும் கேக்கலாமா ருத்ரா வந்து பேசுறப்ப சொன்னாங்க நான் அண்ணா கிட்ட இதுவரைக்கும் சொல்லாத ஒரு விஷயத்தை சொல்றேன் ருத்ரா அப்படின்னு என்னவா இருக்கும் இதுவரைக்கும் சொல்லாத இல்ல நான் அப்படி கிடையாது என் ஃபேமிலி எல்லாருக்குமே தெரியும் நான் மூஞ்சிக்க நேரம் சொல்லிடுவேன் எதுவா இருந்தாலும் சோ அது நல்லதோ கெட்டதோ மனசுல என்ன தோணுதோ ஐ ஸ்ட்ரீட் அவிட் டெல் டு பீப்பிள் அதனால எனக்கு என்ன புரிஞ்சுக்கும் ஐ மீன் என்ன யார் புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க இல்லை என்கூட பயங்கரமா பழகுவாங்க சில பேருக்கு இந்த நேரம் பேசுறது பிடிக்காது சோ அதுதான் என்னோட பிரச்சனை இது என்னோட பிரச்சனையாக தான் நான் பார்க்கறேன் ஸோ எனக்கு தெரிஞ்சு சொல்லாத விஷயம் எதுவுமே கிடையாது எதுவாக இருந்தாலும் நான் மூஞ்சிக்க நேரம் சொல்லிருப்பேன் பட்

நான் ஒரு சின்ன ரெஸ்பெக்ட்ஃபுல் ஒரு ஒரு ரிலேஷன்ஷிப் தான் வச்சுப்பேன் என்னடா இவன் ஃபர்ஸ்ட் படத்துல இவ்வளவு ஃப்ரெண்ட்லி ஆயிட்டான் எல்லாரும் கூட நான் தான் அவங்க கிட்ட இதை கத்துக்கணும்னு நினைக்கிறேன் ஸோ போக போக ஐ ஸ்டார்ட் இட் ஓப்பனிங் அப் ஸ்டார்ட் இட் டாக்கிங் டு பீப்பிள் இப்போ பாத்தீங்கன்னா உண்மையாவே என் லைஃப்ல ஒரு சேஞ்ச் நடந்திருக்கு லாஸ்ட் டூ த்ரீ இயர்ஸ்ல நான் இன்னும் எக்ஸ்பிரசிவா இருக்கிறேன் நான் இன்னும் பேச ஆரம்பிச்சிட்டேன் என் டேரக்டர்ஸ் கூட நான் இன்னும் டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் கிரியேட்டிவாக உட்கார ஆரம்பிச்சிட்டேன் ஸோ சம்திங் நைஸ் இஸ் ஹேப்பனிங் இன் ஆர் ஹவுஸ் இன் இன் ஆர் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் அண்ட் இன் ஆர் ஃபேமிலி அண்ட் வித் த பீப்பிள் தட் ஐ ஆம் ஏதோ ஒரு பாசிட்டிவான ஆரோ கிரியேட் ஆயிட்டு இருக்கு அது எப்படின்னு எனக்கு தெரியல பட் தேர் சம் கான்பிடன்ஸ் இன் ஒர்க் தட் டூயிங் பிகாஸ் இங்கே நிறைய புது டைரக்டர்ஸ் உட்காந்துருக்காங்க என்னோட டைரக்டர்ஸ் அடுத்த படம் பண்ணுறவங்க அந்த படம் வரும்போது கண்டிப்பாக பிரவீன் வந்து பேசினாரு மேடையில் ஆரியன் ஆரியன் படம் வந்து என்னோட பையனோட பேர் அங்கே உட்காந்துருக்கிறான் அது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு என்ன சொல்றது படம் அது எனக்கு ஏன்னா ஆர் பேர் வச்சு ஃபிளாப் கொடுக்கவே முடியாது என்னால் இல்லனா வாழ்க்கை கூட என்ன திட்டுவாங்க ஸோ அந்த படம் கண்டிப்பா ஹிட் ஆவங்கிறது நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்றேன் சோ பிரவீன்லாம் வந்து இன்னும் ஃபியூச்சர்ல படம் வெளியே வரும்போது யூ ஆல் வில் ஹவ் கிரேட் ரெஸ்பெக்ட் ஃபார் பிரவீன் ஸோ ஐம் வெரி ஹாப்பி டு பி ஹேர் அண்ட் தேங்க்யூ எவ்வரி ஒன் தேங்க்யூ சுரேஷ் சந்திரா சார் ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் சி யூ ஆல் இன் தியேட்டர்ஸ் ஆன் ஜூலை லெவன்த் ஐம் ஷியர் அ குட் டைம் you.